சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கதிராமங்களர் சித்தர். கடலுக்கு அடியில் பல்லாயிரக்கணக்கான பாதாள லோகங்களுக்கும் நினைத்த நேரத்தில் சென்று வரக்கூடியவர்கள் கடல் கன்னிகள். இவ்வகையில் கடல் கன்னிகளுக்கு சத்குருவாய் அமைந்தவரே இந்த கடல் கன்னி கதிராம மங்களர் சித்தர். அந்தந்த கடல் பகுதிகளுக்கு ஏற்ப இவருடைய பெயர் மாறுபடும். பல ஆலயங்களில் உள்ள சுரங்கங்கள் மூலமாக இந்த கடல் கன்னிகள் வெளியே வந்து ஆலய வழிபாடுகள் மற்றும் தீர்த்த நீராடல்களை மேற்கொண்டு தம் தவ வலிமைகளை பூலோக மக்களின் நன்மைக்காக அர்ப்பணிக்கின்றனர். இவர்கள் வலிமை வாய்ந்த யோகத்தவங்களை அடையக்கூடிய பிராண சக்திகளை கொண்டிருந்ததால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, வாயு என்னும் பஞ்சபூதங்கள் அனைத்திலும் வாழும் வல்லமை பெற்றிருந்தார்கள். தேவ மொழிகள் மட்டுமின்றி அகில லோகங்களின் மொழிகளையும் பேசும் வல்லவர்களாக இருந்தனர். கடல் கன்னி கதிராம மங்களர் சித்தர் தினந்தோறும் 6 வேளைகளிலும் ஒவ்வொரு சமுத்திரங்களிலும் உள்ள நீரினுள் குறைந்தது 3 மணி நேரங்கள் மூழ்கியிருந்து ஜலவாரண வரபூஷண யோகம் பயின்று இந்த கடல் கன்னி தேவதைகளின் மேன்மைக்காகவும் நன்மைக்காகவும் தம் தவ பலன்களை நீரோட்ட ரேகைகளில் அர்ப்பணித்து விட்டு வருவார். இந்த கடல் கன்னி தேவதைக்குரிய வழிபாடு முறைகளையும் பூஜைகளையும் முதன் முதலில் வகுத்து தந்தவர் இந்த சித்தரே. இதனால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து கோடி கடல் கன்னிகளும் இவரை தம் குலகுருவாய் போற்றி வந்தனர். இவர் தமக்கு வரும் இந்த பூசைகளை எல்லாம் தமக்கென்று ஏற்றுக்கொள்ளாமல் தம்மை சுற்றிலும் 8, 16, 64 என அனைத்து திசைகளிலும் நெல், கோதுமை, நவதானியங்கள் போன்றவற்றின் கதிர்களை நிறுவி தமக்கு வந்த பூஜைகள் அனைத்தையும் அந்த கதிர்களுக்கே அர்ப்பணித்தார். கதிர்களால் ஆன இந்த சோலைவனத்தில் ஏற்படும் ஒளி கிரகணங்களுக்கு கிராமணி என்று பெயர். இவற்றை யோகபூர்வமாக தரிசிக்கும் வல்லமை படைத்தவர்கள் கிராணமணியர்கள் ஆவார்கள். இந்த கிராணமணியர்கள் கதிர்காம சக்தி வழிபாட்டில் புகழ்மிக்கவர்கள். இந்த சித்தரின் ஆணைப்படி கடல் கன்னி தேவதைகளும் சூக்ஷமமான தேவ ரகசியங்கள் நிறைந்த இதன் பாதுகாப்பில் பங்கு பெறுவது உண்டு.
கடல் கன்னிகளுக்கு கதிர்மணி பூக்களை உபதேசித்த இந்த கடல் கன்னி கதிராமங்கலத்தார் கடலின் அடியிலே விளைகின்ற கடல் மூலிகை தாவரமணிகளின் சக்திகளை பற்றியும் அவர்களுக்கு போதித்தார். கடலின் அடியில் உள்ள வனங்களுக்கும் வன தாவரங்களுக்கும் அருளும் பொருட்டு இச்சித்தர் பெருமான் கும்பகோணம் அருகே உள்ள கதிராமங்கலம் ஸ்ரீ வனதுர்கை ஆலயத்தில் தினமும் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவில், குறிப்பாக நாக வடிவில் இன்றும் வழிபட்டு வருவதாக கேள்வி. கடலுக்கு அடியில் இருக்கும் வாடாத மணி மாமலர்களான குபேரப்பூ, குஞ்சலப்பூ, கோரணிப்பூ, குருணிப்பூ, காலப்பூ, கோலப்பூ, குந்தம்பூ போன்ற கடலடி பூக்களின் ஒளிர் கிரகணங்களைத்தான் பல கோள்கள் பெற்று இப்பூவுலகத்திற்கு கடல் மூலிகை தாவரங்களின் சக்திகளை பெருக்குகின்றன. இதற்கு துணை புரிபவர் இச்சித்தர். உப்பளங்களை வைத்திருப்பவர்கள் கூட இச்சித்தரை தம் குலகுருவாக போற்றுகின்றனர். கடல் கன்னிகள் அளிக்கும் அபூர்வமான மணிகளை பூவுலகிற்கு அளிப்பவரும் இவரே. இன்று நாம் பயன்படுத்துகின்ற சங்குகள் யாவுமே கடல் கன்னி கதிராமங்கல சித்தரால் காஞ்சிபுரத்தில் உள்ள சங்குபாணி விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்டு நமக்கு அளிக்கப்பட்டவைகள் ஆகும். அபூர்வமான யோகமணி ஜலயோக தீபசக்திகள் நிறைந்த இந்த சித்தர் திருவண்ணாமலையை சூக்ஷ்ம வடிவுடன் கிரிவலம் வருகின்ற திருக்கார்த்திகை திருநாளே சங்குமணிகள், மாலைகள் போன்றவற்றை அணிந்து கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.